இந்த இடத்த பெருக்கி தள்ளிட்டு தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு போயிட்டு பொங்கலுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்க சொல்லிவிட்டு எல்லாம் ரெடி பண்ண வேண்டியதான். இன்றைக்கி ஒரு நல்ல பொங்கல் கோலமாக போட்டுற வேண்டியதான். இந்த இடத்த பெருக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு வழியாக தை பிறந்துருச்சு. இனி எல்லாருக்கும் வழி பிறக்கணும். கடவுளை வேண்டிக்கோ. எனக்குள்ளேயும் இவ்வளோ திறமை இருக்கா, இவ்வளோ அழகாக கோலம் விட்டு முடிச்சிட்டேனே, பரவாயில்ல.
என்னப்பா கோலம் போட போனவள இன்னும் ஆளை காணோம், இன்னுமா கோலம் போடுறா? இன்னைக்கு வர பொங்கல், நேரத்தோட கோலம் போட்டு வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணணும்னு இருக்காளா? அங்கே போயிட்டு கோலம் போடுறதுலே டைம் வளர்த்துட்டு இருக்கா.
அம்மா அது வந்து பொங்கலுக்கு கோல போட்டிலாம் இருக்குது சொன்னாங்கல்லம்மா, அதனால ஏதோ ஒரு கோலம் பார்த்தாலாம் இன்னைக்கு வாசலில் விட போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தா, அதான் லேட் ஆகுதுன்னு நினைக்கிறேம்மா.
அப்படியா, சரிப்பா, நான் போயிட்டு அரிசி எடுத்துகிட்டு வந்து புடைக்கிறேன். ஒரு ஒரு வேலையை செஞ்சால் தான் சீக்கிரம் முடிக்க முடியும். 12 மணிக்குள்ளே பொங்கலை வச்சு முடிச்சிடணும்.
அப்பா அப்பா அம்மா எங்கப்பா?
உங்கள் அம்மா வாசலில் கோலம் போட்டுட்டு இருக்காம்மா, நீங்கள் ஆச்சி கூட இரு, சரியா வருவா.
சரிப்பா.
அம்மாடி மருமவளே, எவ்வளோ நேரம் தான் கோலம் போட? வந்து பொங்கல் வேலையை பாப்பியா, அதை விட்டுட்டு கோலத்தில் இருக்கிற?
இல்லை அத்தை, நாளைக்கு வந்து கோல போட்டிக்கு சொல்லியிருந்தாங்க. சரி அதனால தான் எங்கள் வீட்டு பார்த்துட்டு சரி நாளைக்கு போய் அங்கே விடலான்ட்டு.
ம் சரி மருமவளே, சரி போய் எல்லாத்தையும் ரெடி பண்ணு. நானும் போயிட்டு இது அரிசியை எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு நானும் போய் குளிச்சுட்டு கிளம்பி வரேன், சரியா?
சரிங்க அத்தை, சரி நீங்கள் போயிட்டு வாங்க. ஏய் ஜாலி ஜாலி, இன்னைக்கு பொங்கல் கொண்டாட போகிறோம், பொங்கல் வைக்க போகிறாங்க, ஜாலி ஜாலி.
அம்மா அந்த நடுவில் வந்து மண்ணடுப்பு இருக்குல்ல, அதை வச்சுக்கோ சரியா? வச்சுட்டு பொங்க பானையை வச்சு பொங்கல் வை சரியா? சீக்கிரமாக வை, எல்லா வேலையும் சீக்கிரம் பண்ணு.
சரிங்க அத்தை. சரி சின்ன பொண்ணு வரேன்னு சொல்லியிருந்தா அவளை இன்னும் காணோங்க அத்தை.
வருவா மருமவளே, அவங்க வீட்லேயும் படைச்சிட்டு வரணும்ல. அவள் சீக்கிரமாக படைச்சிட்டு வரேன்னு சொன்னா. பாப்பா பிள்ளைய கூப்பிட்டு வராளா விட்டுட்டு வராளா தெரில.
அப்படியா, சரிங்க அத்தை, சரி சரி.
என்னம்மா பொங்கல் வைக்க எல்லாம் ரெடி பண்ணிட்டியா?
இதோ ரெடி பண்ணிகிட்டே இருக்காங்க.
வா சின்ன பொண்ணு, உன்னை தான் இப்போ உங்கள் அண்ணி கேட்டுகிட்டே இருந்தா. ஏன் பசங்கள்லாம் கூப்பிட்டு வரலையா?
இல்லைம்மா, பசங்களாம் அங்கே பசங்க கூட விளையாண்டுட்டு இருக்குங்க. சரி நான் மட்டும் இங்கே வந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேம்மா. அத்தை நானும் உங்க கூட வீட்டுக்கு போகும்போது வரேன், சரிங்களா? சரிம்மா, நானும் உன்னை வீட்டுக்கு போகும்போது கூப்பிட்டு போகிறேன். பொங்கல் வச்சு படைச்சி முடிக்கட்டும், நம்ம போகலாம் சரியா? ஏம்மா சின்ன பொண்ணு, இந்த படைக்கிறதுக்கானது எல்லா பொருளையும் எடுத்துகிட்டு வாம்மா, நான் பொங்க வச்சுட்டு இருக்கேன்.
ஆமாம்மா, அவள் கேட்குறதெல்லாம் கொஞ்சம் எடுத்து வந்து கொடுமா, சீக்கிரம் பொங்க வைக்கணும், மணி வேற ஆச்சு.
சரிம்மா சரிம்மா, நான் எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி வைக்கிறேன், அண்ணி பொங்கல் வைக்கட்டும். சரி சின்ன பொண்ணு, நாளைக்கு நீயும் வந்துடு சரியா? நாளைக்கு கோல போட்டி வர வைக்கிறாங்க, உன்னோட பேரும் கொடுத்துருக்கேன். சரிங்க நீ வருஷம் வருஷம் வைக்கிறது தானே, இது வரைக்கும் கலக்கல, சரி இந்த வருஷம் ஃபஸ்ட்டு கலந்து பார்ப்போம் நீ. சரி சின்ன பொண்ணு, நல்லா ஜாலியாக இருக்கும், நம்ம நாளைக்கு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.
சரி மருமவளே, பொங்கல் பொங்கின பிறகு அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு சாம்பார் செஞ்சுக்கலாம் சரியா? இங்கே சூரிய பகவானுக்கு பொங்கலை மட்டும் வச்சுட்டு அப்புறம் உள்ளே போய் தனியாக சாம்பார் செஞ்சுக்கலாம்.
சரிங்க அத்தை, உள்ளே போயிட்டு சாம்பார்லாம் வச்சுக்கலாம், அதுக்கான காயெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்திருக்கேன் அத்தை. இங்கே பொங்கல் பொங்கின பிறகு நம்ம அங்கே போய் உள்ளே போய் மற்ற வேலையை பார்க்க வேண்டியதா அத்தை.
சரி மருமவளே.
ஆகட்டும் ஆகட்டும், சீக்கிரமாக வேலையை முடிங்க.
பொங்கல் பொங்கிடுச்சு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
சரி வாமா, உள்ள போயிட்டு சாமிக்கு பூஜை போடுவோம். எல்லாத்தையும் எடுத்துட்டு வா போலாம்.
அம்மா, படைச்சு முடிச்ச உடனே எனக்கு அந்த பழம்லாம் எனக்கு கொடுக்குறீங்களா? சரிம்மா, கொஞ்சம் வெயிட் பண்ணு, படைச்ச உடனே தரேன் சரியா? கொஞ்ச நேரம் சைலண்ட்டாக இரு. சரிம்மா.
அம்மா மருமகளே, அந்த பூவை எடுத்து சாமிக்கெல்லாம் போடுமா.
சரிங்க அத்தை.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஒரு வழியாக பொங்கல் வச்சு படைச்சி முடிச்சாச்சு. அத்தை, சின்ன பொண்ணு எங்கத்த காணோம்?
அவளாமா அங்கே இருக்கா, நம்மளை படைக்க சொன்னான்.
Happy Pongal to all. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
சரிம்மா, சாமிக்கு படைச்சு முடிச்சாச்சு. எல்லாருக்கும் பொங்கல் எடுத்து கொடு சரியா?
சரிங்க தாய், இந்தாங்க எல்லாரும் பொங்கல் சாப்பிடுங்க.